Tirupattur அருகே முப்பதுக்கும் மேற்பட்ட கிராம மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான பேருந்து வசதியை ஏற்படுத்தி கொடுத்த கலெக்டர் மற்றும் எம்எல்ஏ பேருந்தை மயிலாட்டம் ஆடியும் ஒயிலாட்டம் ஆடி வரவேற்ற பொதுமக்கள். திருப்பத்தூர் மாவட்டம் கந்திலி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பேராம்பட்டு, சின்ன பேராம்பட்டு, அம்பேத்கர் நகர், சகாதேவன் கொட்டாய், மங்காத்தா வட்டம், கொட்டாவூர் உள்ளிட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட குக்கிராமங்கள் உள்ளது. மேலும் இப்பகுதியில் இருந்து சென்னைக்கு செல்ல பேருந்து வசதி வேண்டுமென அப்பகுதி மக்களும் விவசாயிகளும் கோரிக்கை வைத்து வந்தனர். இந்த நிலையில் அதன் கோரிக்கையை ஏற்று திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் மற்றும் திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் நல்லதம்பி ஆகியோர் சீரிய முயற்சியின் காரணமான தமிழ்நாடு போக்குவரத்து வரத்து கழகத்தின் வாயிலாக விழுப்புரம் கோட்டம் வேலூர் மண்டலம் திருப்பத்தூர் பணிமனையில் இருந்து பேருந்தின் தினமும் காலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணியளவில் பேராம்பட்டு பகுதியில் இருந்து புறப்பட்டு சென்னை பூந்தமல்லி வரை புதிய வழித்தடத்தில் இயக்கப்படவுள்ளது. அதனை இன்று திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர் பாண்டியன் மற்றும் திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் நல்லதம்பி, திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் சி என் அண்ணாதுரை ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இதன் காரணமாக கிராம மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து பேருந்துக்கு ஆரத்தி எடுத்து மாட்டாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம் ஆடியும் உற்சாகமாக வரவேற்றனர். மேலும் புதியதாக அரசு பேருந்து இயக்கப்பட்டதை தொடர்ந்து கிராம மக்களும் விவசாயிகளும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இந்த நிகழ்ச்சியில் போக்குவரத்து துறை அதிகாரிகள் மற்றும் திமுக முக்கிய நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.